நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை மீண்டும் பொங்கலை பற்றியது. இன்றைய தினம் பொங்கல் என்பதால் பொங்கலை பற்றிய கவிதைகள் காற்றிலே வீசிக்கொண்டிருக்கின்றன. கவிதை பொங்கி நிறைவாய். பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோனால் எல்லா வளமும் பெற்றே நாம் மங்கா புகழால் நிமிர்ந்திடவே மண்ணிற் பிறந்து வாழ்கின்றோம். சங்கத் தமிழன் பெருவிழாவால் சகலர் மனமும் பூரிப்போம். பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோனால் எல்லா வளமும் பெற்றோ நாம் மங்கா புகழால் நிமிர்ந்திடவே மண்ணிற் பிறந்து வாழ்கின்றோம். சங்கத் தமிழன் பெரு விழாவால் சகலர் மனமும் பூரிப்போம். பணமும் பொருளும் மீட்டிடவே பகலும் இரவும் விழித்திருந்து கணமும் பயிரால் கவனிப்பாய். காவல் செய்யும் மாதந்தருக்கு வணக்கம் செலுத்தி வாழ்த்திடலே வழக்கமாய்க் கொண்டு திகழ்வோமே. உணவைத் தந்து உழவரையும் உயர்வாய் நாமும் போற்றிடுவோம். பணமும் பொருளும் மீட்டிடவே பகலும் இரவும் விழித்திருந்து கணமும் பயிரால் கவனமாய் காவல் செய்த மதந்தருக்கு வணக்கம் செலுத்தி வாழ்த்திடவே வழக்கமாய்க் கொண்டு திகழ்வோமே. உணவை தந்து உழவரையும் உயர்வாய் நாமும் போற்றிடுவோமே. இனிக்க பொங்கல் செய்திடவே எடுத்த நெல்லை அரிசியாக்கி பனியும் பொழியும் நேரத்திலே பாவை கோலம் போட்டிடவே கனிகள் கரும்பு எனப் பலவும் கதிரேன் முன்னே மடைபரப்பி இனிதாய் படையல் வைத்திடுவோம். இறைவன் அருளை பெற்றிடுவோம். இனிக்க பொங்கல் செய்திடவே எடுத்த நெல்லை அரிசியாக்கி பனியும் பொழியும் நேரத்திலே பாவை கோலம் போட்டிடவே கனிகள் கரும்பு என பலவும் கதிரேன் முன்னே மடை பரப்பி இனிதாய் படையல் வைத்திடுவோம், இறைவன் அருளை பெற்றிடுவோம். நன்றி அன்பு உள்ளங்களே. மீண்டும் அடுத்த கவி ஊடாக உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். இது ஆர் ஜி ஆர் மோகன். உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோனால் எல்லா வளமும் பெற்றே நாம். மங்கா புகழால் நிமிர்ந்திடவே மண்ணில் பிறந்து வாழ்கின்றோம். சங்க தமிழன் பெருவிழாவால் சகலர் மனமும் பூரிப்போம். பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோரால் எல்லா வளமும் பெற்றே நாம். மங்கா புகழால் நிமிர்ந்திடவே மண்ணில் பிறந்து வாழ்கின்றோம். சங்க தமிழன் பெருவிழாவால் சகலர் மனமும் பூரிப்போம். பணம் பொருள் மீட்டிடவே பகலும் இரவும் வீட்டிருந்து கனவு பயிரில் கவனிப்பாய் காவல் செய்யும் மாந்தருக்கு வணக்கம் செலுத்தி வாழ்ந்திடலே வழக்காய் கொண்டு திகழ்வோமே. உணவை தந்த உழவரையும் உயர்வாய் நாமும் போற்றிடுவோம். பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோரால் எல்லா வளமும் பெற்றே நாம். மங்கா புகழால் நிமிர்ந்திடவே மண்ணில் பிறந்து வாழ்கின்றோம். சங்க தமிழன் பெருவிழாவால் சகலர் மனமும் பூரிப்போம். பணமும் பொருள் மீட்டிடவே பகலும் இரவும் வீட்டிருந்து கனமும் பயிரில் கவனித்தாய் காவல் செய்யும் மாந்தருக்கு வணக்கம் செலுத்தி வாழ்ந்திடலே வழக்காய் கொண்டு திகழ்வோமே. உணவை தந்த உழவரையும் உயர்வாய் நாமும் போற்றிடுவோம். பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோரால் எல்லா வளமும் பெற்றே நாம். மங்கா புகழால் நிமிர்ந்திடவே மண்ணில் பிறந்து வாழ்கின்றோம். சங்க தமிழன் பெருவிழாவால் சகலர் மனமும் பூரிப்போம்.
இனிக்க பொங்கல் செய்திடவே எடுத்த நெல்லை அரிசியாக்கி பனியும் பொழியும் நேரத்திலே பாவை கோலம் போட்டிடவே கனிகள் கரும்பு என பலவும் கதிரோன் முன்னே மடை பரப்பி இனிதாய் படையல் வைத்திடுவோம். இறைவன் அருளை பெற்றிடுவோம். பொங்கி நிறைவாய் மகிழ்ந்திடுவோம், போற்றி என்றும் வணங்கிடுவோம். எங்கும் ஒளிரும் பகலோரால் எல்லா வளமும் பெற்றே நாம் மங்கா புகழால் மிகுந்திடவே மண்ணில் பிறந்து வாழ்கின்றோம். சங்க தமிழன் பெருவிழாவால் சகலர் மனமும் பூரிப்போம். இனிக்க பொங்கல் செய்திடவே எடுத்த நெல்லை அரிசியாக்கி பனியும் பொழியும் நேரத்திலே பாவை கோலம் போட்டிடவே கனிகள் கரும்பு என பலவும் கதிரோன் முன்னே மடை பரப்பி இனிதாய் படையல் வைத்திடுவோம். இறைவன் அருளை பெற்றிடுவோம்.